வணக்கம். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வர மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். மூன்றாம் பிறை பார்த்தோன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும், ஆயுள் விருத்தியாகும், செல்வ சேர்க்கை உண்டாகும், பிரம்மஹத்தி தோஷங்கள் இருந்தால் விலகும், முற்பிறவி பாவங்களையும் போக்கும். திங்கட்கிழமை வர்ற மூன்றாம் பிறையை பார்த்தோன்னா வருடம் முழுவதும் சந்திரனை வணங்கிய பலன்கள் கிடைக்கும். 3 பிறை தொடர்ந்து தரிசிச்சோன்னா மூர்க்கனும் அறிவு பெறுவான். 4 பிறை தொடர்ந்து தரிசித்தா நம் வினைகள் நாசமாகும். 5 பிறை தொடர்ந்து தரிசித்தால் ஆண்டியும் அரசயோகம் பெறுவார். 6 பிறை தொடர்ந்து தரிசித்தால் திருமணம் தடையின்றி நடக்கும். 7 பிறை தொடர்ந்து தரிசித்தால் கடன்கள் தீரும். 10 பிறை தொடர்ந்து தரிசித்தால் புகழ் ஓங்கும். 12 பிறை தொடர்ந்து தரிசித்தால் வம்ச விருத்தியாகும். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வருபவர்களோட வாழ்வில் வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்துடன் திகழ்வார்கள். நன்றி.